இது வறுத்த பொட்டுக்கடலை. க்ரீன் சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை மிளகாய் எடுத்து உடைச்சி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி சின்ன துண்டு, ஒரு 4 உள்ளி, கொஞ்சமாக வெங்காயம், 2 கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை. நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாண்டு சொல்கிறேன். என்னென்னா நாங்கள் 2 பேருக்கு அல்லது 3 பேருக்கு அளவானது தான் செய்கிறேன். நீங்களும் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ குவான்டிட்டியை கூட்டி உங்களோட டேஸ்ட்டுக்கு மாதிரி உரைப்பு கூட ஏண்டா கூட பச்சை மிளகாய், நீங்கள் காஞ்ச மிளகாயில் செய்கிறண்டாலும் உங்களோட உரைப்புக்கு மாதிரி போடலாம். உப்பு கூட நாங்கள் சில பேர் நல்லாவே குறைவு, நான் குறையத்தான் உப்பு பாவிக்கிறேன். நான் நீங்கள் சில நேரம் கூட ஒன்று சொன்னால் நீங்கள் கூட உங்களோட டேஸ்ட்டுக்கு மாதிரி போடலாம். இப்படி தானண்டு இல்லை. இப்போ நான் இதெல்லாத்தையும் வதக்கிட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பேன் எடுத்து காய வச்சு வச்சிருக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விடுறேன். இது வதங்குறதுக்கு ஏற்றதா. 4 சின்னதாக உள்ளி, சின்ன துண்டு இஞ்சி. இது இந்த பச்சை மணம் போக வேணும், அதுக்காகத்தான் நான் அதை முதல் போடுறேன். இந்த வெங்காயம், உள்ளி, இஞ்சி எல்லாம் லேசாக வதங்கிட்டு நான் அதோட இந்த எடுத்து வச்ச மிளகாயையும் சேர்க்கிறேன். மிளகாயை நீங்கள் முழுசாக போட்டால் கொஞ்சம் வதங்கிக்க வெடிக்கும், அதனால தான் நான் உடைச்சு போட்டிருக்கிறேன். வதங்கிட்டுது. பொட்டுக்கடலை, இது வறுத்த பொட்டுக்கடலை சேர்க்கிறேன். போடுறேன். கொத்தமல்லி, மல்லி, கொரியாண்டர் நல்லா. அதோட இந்த 2 கருவேப்பிலையும் போட்டு, 2 கருவேப்பிலையும் போட்டு இதை நல்லா தேவையான அளவு தேங்காய் போடுங்க. நான் இப்படி இங்கே வெறும் கிரேட்டட் கோகோனட் அண்ட் ஃப்ரோசன் தேங்காய் அது தான் நான் குக் பண்ண யூஸ் பண்ணுறேன். நான் புட்டு ஏதாவது வர பொரியல் செய்கிறேன்டா சம்பல் எல்லாத்துக்கும் அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் இது எல்லாமே நல்லாவே வதங்கிட்டு போடுறேன். இப்போ எந்த வேணுமெண்டா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சுகர் போட்டால் அது இந்த டேஸ்ட் நல்லா இருக்கும், உரைப்பு தெரியாது. நான் இப்போ பச்சை மிளகாயை குறைச்சி போட்டால் அந்த கலரும் நல்லா வராது. அதுக்காக தான் நான் பச்சை மிளகாய் 4 போட்டிருக்கிறேன். ஆனால் அது பெரிய உரைப்பு இல்லை. அப்படி இருந்து நான் கொஞ்சமாக சுகர் போடுறேன். சட்னி ரெடி ஆயிட்டுது. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா நல்லா இருக்குது. இப்போ நல்லா சூப்பராக சட்னி ரெடியாக இருக்குது. நான் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்கான சட்னியாக தான் செய்திருக்கிறேன். இப்போ இதுக்கு நான் தாளித்து போட போகிறேன்.
தாளிக்கிறதுண்டா நிறைய ஒன்றுமே போட இல்லை, ஜஸ்ட் கடுகு தான் போட்டு தாளித்து போட போகிறேன். அந்த பொரிஞ்ச கடுகு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் கடிப்படைக்குள்ளே. இந்த கடுகு நல்லாவே வெடிச்சிட்டு, கடுகு வெடிச்சா தான் அது அந்த வாசம் நல்லா இருக்கும். போகிறேன். சட்னி ரெடி ஆயிருக்கு.